Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கான டெஸ்ட் பதினெட்டு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பதினேழு தேர்வுகள் முடிஞ்சிருக்கு. இந்த பதினேழு தேர்வுகளும் நீங்கள் வந்து நம்மளோட பிளேலிஸ்ட்டில் mhc test அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் எடுத்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதோட டெஸ்ட் பிடிஎஃப் வந்து ஷெட்யூல் பிடிஎஃப் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஷெட்யூல் பிடிஎஃப் வந்து இப்போ எடுத்துக்காட்டுக்கு டெஸ்ட் பதினெட்டாவது என்ன டெஸ்ட்டு, அடுத்து பத்தொம்போதாவதுக்கு என்ன போர்ஷன், இருபதுக்கு என்ன போர்ஷன், இந்த மாதிரி ஷெட்யூல் பிடிஎஃப் வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலில் பின் பண்ணி வச்சுருப்போம். டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்மளோட குரூப் டூக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதுக்கு கரெக்டாக டூ டேஸ் தான் டைம் இருக்குது. அந்த டைமுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிடுங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இது கம்ப்ளீட்டாக ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச். பதினெட்டாவது தேர்வு, ஒன்பதாம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஏழு மற்றும் எட்டாம் ஏழுகள் உங்களுக்கான தேர்வு. ஓகேங்களா? இந்த தேர்வு எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கொஷின் சொல்லும்போது சைடில் ஒரு நோட் வச்சுட்டு எழுதிடணும் ஆப்ஷனை. ஓகேங்களா? ஆன்சர் சொன்னோன்னே கரெக்டாக இருந்தால் ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து மொத்த கொஷினுக்கும் நீங்கள் எத்தனை மார்க் கரெக்டாக எழுதுறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இந்த தேர்வை எழுதணும். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, நேதாஜி தமிழ் வீரர்கள், இங்கே வந்து தவறாக இருக்குது. ஓகேங்களா? தமிழ் வீரர்களை பாராட்டி நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார் என்ற செய்தியினை நமக்கு கூறியவர் யார்? ஆன்சர் முத்துராமலிங்கனார். ஓகேங்களா? முத்து அவர் தான் வந்து முத்துராமலிங்க தேவர் தான் இந்த செய்தியை வந்து நமக்கு சொல்லியிருப்பாங்க. வ உ சி அவர்கள் காளியா மற்றும் லாவோன் இரண்டு கப்பல்களை வாங்கி சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர். ஓகேங்களா? ஸோ அதோடைய பங்குகள்னு பார்த்தோன்னா பத்து லட்சம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உவேசா நூலகம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு அவர் இறந்த ஆண்டுலேயே வந்து உவேசா நூலகமானது இருந்திருக்கும். ஸோ வந்து அதை பார்க்கணும். அடுத்து காந்தியடிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்க வேண்டியது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதில் அவர் பிறந்தவர். அடிசில் என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் அடிசில் அப்படின்னா சோறு. சோம்பல் அப்படின்றத மடியின்மை அப்படின்ற ஒரு அதிகாரத்தில் வந்து யார் சொல்லியிருப்பா அப்படின்னா திருவள்ளுவர் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ மடியின்மை அதிகாரத்தில் எதை பற்றி சொல்லியிருப்பாங்கன்னா சோம்பல். அதை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணிடணும், தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்க்கலாம். மண் உர ஆழ்ந்த மணிநீர் கிடங்கின், இது எந்த நூலின் அடிகள்? ஆன்சர் மதுரை காஞ்சி. நெடுநல்வாடையின் பாட்டுடை தலைவன் நெடுஞ்செழியன். திருமுருகாற்றுப்படை ஆசிரியர் நக்கீரர். பட்டினப்பாலை ஆசிரியர் உருத்திரங்கண்ணனார். மாட்டுச் சந்தைக்கு பெயர் பெற்ற இடம் எது? ஆன்சர் மணப்பாறை. மணப்பாறை முறுக்கு, மணப்பாறை மாட்டுச்சந்தை இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஃபேமஸ் ஆனது. ஆட்டுச்சந்தைக்கு எந்த ஊர் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி, கமெண்ட் பண்ணுங்கள். ஒட்டன்சத்திரம் வந்து காய்கறி சந்தைக்கு ஃபேமஸ் ஆனது. ஐந்தாவது கேள்வி, டெல்லி நோக்கி செல்லுங்கள் என்னும் முழக்கம் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களால் எந்த வருடத்தில் கூறப்பட்டது?
ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. நாற்பத்தி இரண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடந்திருக்கும். ஸோ அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாற்பத்தி ஆறில் அரசியல் நிர்ணய சபையில் கூட்டம்லாம் நடந்திருக்கும். ஓகேங்களா? இது ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியமானது. மலேசியாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று கூறியவர் யார்? ஆன்சர் சர்ச்சில். வில்லியம் பென்னிங் பிரபு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதில் சதி என்னும் அந்த உடன்கட்டை ஏறும் வழக்கம் ஒழிக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர். நெல்சன் மண்டேலா சிறைக்கு சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு விடுதலை பெற்று பிறகு அந்த நாட்டோட முதன்மை ஒரு ஆளாக மாறினார். இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர் பங்கு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் அண்ணாமலை. வாணிதாசன் அவர்களுடைய நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நிறைய நூல்கள் இருக்குது. ஓகேங்களா? எழிலோவியம், குழந்தை இலக்கியம், இந்த மாதிரி நிறைய நூல்கள் இருக்குது. கண்ணதாசன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆட்டனத்தி ஆதிமந்தி அப்படின்ற ஒரு நூலை எழுதி எழுதியிருப்பார். முடியரசன் அப்படின்றவங்க வந்து நானிலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வந்து பாடியிருப்பார். சீவக சிந்தாமணியில் இடம்பெற்றுள்ள இறுதி இளம்பகம் என்ன? ஆன்சர் முத்து இளம்பகம் இறுதியான இளம்பகம். சீவக சிந்தாமணியின் கதை தலைவன் சீவகன். சீவக சிந்தாமணி பாடுவதற்கு முன்னோட்டமாக திருத்தக்க தேவர் எந்த நூலை இயற்றினார்? ஆன்சர் நரிவிருத்தம். காரணம், இவர் ஒரு சமண புலவராக இருந்திருப்பார். ஸோ இவருடைய ஆசிரியர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நீ வந்து துறவரம் பூண்டு வந்துட்ட, உன்னால் வந்து சீவகன் சிந்தாமணியில் சீவகன் வந்து எட்டு பெண்களையோ ஒன்பது பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாறி கருத்துக்கள் இருக்குது. ஸோ எட்டு பெண்களை மணந்ததாக இருப்பாங்க. ஸோ அந்த உணர்வை நீ எப்படி உணர்ந்து அந்த நூலை எழுத முடியும்? அதுக்கு முன்னோட்டமாக எனக்கு ஒரு நூலை நீ எழுதி காமி, அதுக்கு நான் ஒப்புதல் கொடுக்குறேன், அதை வச்சு நீ சீவக சிந்தாமணி அடுத்து எழுதுன்ற மாதிரி ஒரு கதை வடிவம் வந்து கேள்விப்பட்டிருப்போம் அடிக்கடி. ஓகேங்களா? ஸோ அந்த முன்னோட்டமாக எழுதின நூல் தான் இந்த நூல். பெரிய புராணம் ஆசிரியர் பன்னி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சேக்கிழார் அவர்கள். இது பன்னிரெண்டாவது திருமுறையாக உள்ளது. சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், மணிமேகலை சீத்தலை சாத்தனார். முத்தொள்ளாயிரம் எந்த பாவகையால் பாடப்பட்டது? ஆன்சர் வெண்பா. வெண்பா அப்படின்றது செப்பலோசை, ஆசிரியப்பா அப்படின்றது வந்து அகவலோசையை சேர்ந்தது. களிப்பா அண்டு வஞ்சிப்பா, இது ரெண்டு. களிப்பாக்கு வந்து துள்ளல் ஓசை, வஞ்சிப்பாக்கு தொங்கல் ஓசை. மாங்குடி மருதனார் எட்டு தொகையில் எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்? ஆன்சர் பதிமூன்று பாடல்கள் பாடியுள்ளார். மாங்குடி அப்படின்றதுல மா அப்படின்றத இங்கிலீஷ் எழுதும்போது எப்படி எழுதுவோம் நம்ம? மா அப்படின்ற, சாரி ஒரு நிமிஷம் இருங்க. மாங்குடி மருதனாருக்கு மான்னு தானே எழுதுவோம். அதே மாதிரி பதிமூன்றுக்கு மூணு எழுதுவோம். இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மாமு அந்த லைன்லேயே வருதில்ல, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வகுப்பறை சிரித்தது என்பது கருவியாகு பெயர், கார் அறுத்தான் என்பது இடவாகு பெயர். இதில் எந்த கூற்று சரி?
ஆன்சர் கூற்று ஒன்று மற்றும் இரண்டு தவறு. காரணம் இது இடவாகு பெயர். ஏன்னா வகுப்பறை அப்படின்ற அந்த இடத்துக்கு ஆகி வந்திருக்கு, அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை தான் அது குறிக்குது. ஓகேங்களா? அடுத்து கார் அறுத்தான் அப்படின்றது இடவாகு பெயர்ன்றது இது தவறு. ஓகேங்களா? ஸோ அப்போ இது ரெண்டுமே தவறு தான். ஆகு பெயர் மொத்தம் பதினாறு வகைப்படும். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற நூலின் ஆசிரியர் மு மேத்தா. தமிழ் பழமொழிகள் என்ற நூலின் ஆசிரியர் கிவா ஜெகநாதன். இதில் எந்த கூற்று சரி? ஆன்சர் கூற்று ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டுமே சரிதான். ஓகேங்களா? மு மேத்தா அவர்களோட வீடு தான் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. தமிழ் பழமொழிகள்ன்றது கிவா ஜெகநாதனுடையது தான். ஈவேராவுக்கு பெரியார் என்ற பட்டம் வழங்கப்பட்ட வருடம்? ஆன்சர் நவம்பர் பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பெரியார் என்னும் பட்டம் அவருக்கு வழங்கப்பட்டது. பிறவி இருளை துளைத்து சூழலின் நிழலை வெறுத்து முகம் உயர்த்தி என்று பாடலை என்று தொடங்கும் பாடலுடைய ஆசிரியர்? ஆன்சர் பிச்சமூர்த்தி அவர்கள். உண்டு இல்லை என்ற சிந்தனைகளுக்கு இடையே உண்டு என்பதையே பயனுள்ளதாக கருதுவதை மறுத்தவர் யார்? ஆன்சர் லாவோட்சு அவர்கள். அறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தவர். ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக. இதில் பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் யாதெனில்னு வரணும். ஓகே, ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் யசோதர காவியம். சீர் நான்கு வகைப்படும். ஈரசை சீர்களுக்கு இயற்சீர், ஆசிரிய உரிச்சீர் என்ற வேறுபாடும் சாரி வேறு பெயர்களும் உண்டு. ஆன்சர் கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. கனிமுன் நிறைவது ஒன்றிய வஞ்சித்தலை, காய்முன் நிறைவருவது கலித்தளை. ஆன்சர் கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. கனி அப்படின்னு வருது அப்படின்னா ஒரே ஒரு கனி கொடுங்க அப்படின்னு கேட்குற மாதிரி, ஒரு கனி அப்படின்னா ஒன்றி அப்படின்றது ஒரு கனி கொடுங்க அப்படின்னு கேட்குற மாதிரி வச்சுக்கோங்க. காய் வருது அப்படின்னா நம்ம ஏதாச்சும் ஒரு களி சாப்பிட்றோன்னா களிக்கு தொட்டுக்கிறதுக்கு காய் வைப்போம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஷார்ட்கட் வச்சிட்டிங்கன்னா இதெல்லாம் ஈஸி. மாமுன் நேர் வருவது என்ன? ஆன்சர் நேரொன் ராசித்தலை. நேர்னு முடியும், நேர்னு ஸ்டார்ட் ஆகும். தம்பிக்கு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் அண்ணா. தம்பிக்கு அண்ணா அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அறிஞர் அண்ணா எழுதியது. மேத்தாவுடைய நூல் ஆகாயத்துக்கு அடுத்த விட இப்போது தான் பார்த்தோம். பெரியார் அவர்கள் அப்படின்றவங்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதில் பிறந்திருப்பார். தங்கைக்கு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் மு வரதராஜனார் அவர்கள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர் பெரியார். புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற நூலின் ஆசிரியர் யார்?
ஆன்சர் வள்ளிக்கண்ணன். இதில் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த இல்லி இந்த லீ வரணும், ஓகேங்களா? இருட்டு எனக்கு பிடிக்கும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சா தமிழ்ச்செல்வன். இருபத்தைந்தாவது கேள்வி, முத்தொள்ளாயிரம் தமிழகத்தை ஆண்ட நான்கு பரம்பரை மன்னர்களை பற்றி பாடப்படும் நூல் ஆகும். ஆன்சர் கூற்று தவறு. காரணம் மூன்று பரம்பரை மன்னர்கள் சேரர், சோழர், பாண்டியர்களை பற்றி கூறும். அதனால் இந்த கூற்று தவறு. ஸோ இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. மொத்தம் வந்து இருபத்தஞ்சு மார்க்குக்கு எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி நீ எத்தனை மார்க் எடுத்த அப்படின்றத கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆல்ன்றதை போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்த டெஸ்ட் பேட்ச் வந்தோடனே ஸ்டார்டிங்லேருந்து உங்களால் ஈஸியாக ஜாயின் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.